வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று மொழி அதிலேருந்து ஒரு மதிப்பெண்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பிடிஎஃப்ல வந்து ஒரு பதினாலு பக்கம் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் அன்னை மொழியே அப்படின்ற அந்த கவிதை பழையும் உரைநடை உலகம், சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் ஒரு பார்ட்டாகவும், இரட்டுற மொழிதல், இலக்கணம், அப்புறம் புக் பேக் கொஸ்டின் அந்த ஒன் மார்க் இது ஒரு பார்ட்டாகவும், ஸோ ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு வீடியோவுமே நம்ம இன்றைக்கே நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ முதல் வீடியோ பாருங்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமுத ஊற்று அப்படின்ற கவிதை பழி அன்னை மொழியே அதிலிருந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அன்னை மொழியே என்ற கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே என்ற கவிதையின் ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதாவது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஃபோருக்கு வந்து கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். பத்தாம் வகுப்பு புக்கிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் தமிழில் மட்டும், சரிங்களா? ஸோ ஆகினால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற அடி டேஸ் தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னா கனிச்சாறு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற அடி கனிச்சாறு தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. மூன்றாவது கொஸ்டின், குமரி கண்டத்தில் அரசாண்ட மொழி எது அப்படின்னா அன்னை மொழியான தமிழ் மொழி. குமரி கண்டத்தில் அரச அரசாண்ட மொழி தமிழ் மொழி. நாலாவது, பாண்டிய மன்னனின் மகள் அப்படின்னு தமிழ் மொழியை யார் வர்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து வர்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றவர் யார் அப்படின்னா கா சச்சிதானந்தம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றவர் கா சச்சிதானந்தம். ஆறாவது, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுப்பில் உள்ள இருவேறு தலைப்புகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படின்ற இந்த இரண்டு இருவேறு தலைப்பு இது பார்த்தோம் அப்படின்னா கனிச்சாறுலேருந்து இருக்கக்கூடிய அந்த தொகுப்புகள், சரிங்களா? கனிச்சாறு தொகுப்பில் உள்ள இருவேறு தலைப்பு வந்து தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படின்றது. ஏழாவது கொஸ்டின், பாவலரேறு என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் கொஸ்டினில் இது கேட்டிருந்தாங்க. பாவலரேறு என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். எட்டாவது கொஸ்டின், சின்ன குழந்தையும் சிரிப்பும் ஆனவள் வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பாவலரேறு அவர்களின் இதழ்களின் பெயர் என்ன அப்படின்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாவலரேறு அவர்களின் இதழ்களின் பெயர்கள். நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க. துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர்.
துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். பதினொன்னாவது, பெருஞ்சித்திரனாரின் நூல்கள்: உலகியல் நூறு, பாவிய கொத்து, கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். அதாவது உலகத்தில் நூறு பாவிங்க கனிச்சாறை எடுத்துன்னு வந்து கொடுத்து அதை சாப்பிட்டா என் சுவை என்பதும் அதோடு இல்லாமல் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுதான். யாருக்கு? பள்ளி பறவைகள். சரிங்களா? ஸோ உலகில் நூறு, பாவிய கொத்து, கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். சரிங்களா? ஸோ இது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாவது, பாவலரேறு எழுதிய டேஸ் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்ததுன்னா முக்கியமான கொஸ்டின். திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பாவலரேறு எழுதிய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. நெக்ஸ்ட் இருபத்தி மூ சாரி பதிமூன்றாவது கொஸ்டின், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள் அன்னை மொழியான தமிழ் மொழி என்று கூறியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பதினாலாவது, தென்னவன் என்பது யாரை குறிக்கும் சொல் அப்படின்னா பாண்டியன். தென்னவன் என்பது யாரை குறிக்கும் சொல்? பாண்டியன். பதினைந்தாவது, இன்னொரும் பாப்பாத்தே என் தொகையே என்பது டேஸ் நூல்களை குறிக்கும். அதாவது பாப்பத்தே என் தொகையே, பாப்பத்தேனா பத்து பாட்டும் என் தொகையே அப்படின்றது எட்டு தொகையும் குறிக்கும் அப்படின்றாங்க. பதினாறாவது, தமிழ்ச்சிட்டு இதழின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னா துரைமாணிக்கம். தமிழ்ச்சட்டு இதை, அதாவது ரெண்டு இதை சொன்னோம், ஒன்று தென்மொழி, தமிழ்ச்சிட்டு அப்படின்னு. தமிழ்ச்சிட்டு இதழின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்று அழைக்கப்படக்கூடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பதினேழாவது, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்பவர் யார் அப்படின்னா சா சச்சிதானந்தர். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னை மொழியே அப்படின்ற அந்த கவிதை பெயரிலிருந்து எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? இதை தவிர்த்து அந்த அன்னை மொழி அப்படின்ற கவிதையிலிருந்து கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நெக்ஸ்ட், ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சொல்கிறது, லைன் பை லைனாக எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை உலகம், தமிழ்ச்சொல் வளம் அப்படின்ற இந்த உரைநடை உலகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை யார் எழுதினது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தேவநேய பாவாணர். சரிங்களா? அவர் எழுதின ஒரு கட்டுரையிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. சரிங்களா? தமிழ்ச்சொல் வளம், தேவநேய பாவாணர். முதல் கொஸ்டின் அதான் கொடுத்துரு. இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார் அப்படின்னா மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்ற என்றவர் யார் அப்படின்னா மகாகவி பாரதியார். மூணாவது கொஸ்டின், தெலுங்கு, கன்னடம் முதலிய திராவிட மொழிகளுக்கே உரிய சொற்களும் தமிழில் உண்டு என்றவர் யார் அப்படின்னா கால்டுவெல்.
தெலுங்கு, கன்னடம் முதலிய திராவிட மொழிகளுக்கு உரிய சொற்களும் தமிழில் உண்டு என்றவர் கால்டுவெல். மூன்றாவது, நெல், கேழ்வரகு போன்ற தாவரத்தின் அடி எனப்படும் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தாள் அப்படின்னு சொல்றாங்க. நெல், கேழ்வரகு போன்ற தாவரத்தின் அடி தாள் எனப்படும். நான்காவது, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கால்டுவெல். இது முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட், நெட்டி, மிளகாய் போன்றவற்றின் அடி வந்து கோல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நம்மளுக்கு நம்ம நெட்டி அப்படின்றது வந்து நான் ரொம்ப கேள்விப்பட்டதில்லை. நம்மளுக்கு வந்து மிளகாய் நல்லாவே தெரியும். சரிங்களா? மிளகாய் செடி நம்ம நிறைய பார்த்துருப்போம். அது வந்து இந்த டைம் வந்து அது சீசனு. சரிங்களா? ஸோ செடி வறட்சி ஒரு குறிப்பிட்ட ஹைட் இருக்கும் செடி. ஸோ இப்போ அது சீசன். ஸோ அது என்ன சொல்லுவாங்க, அதனுடைய அடி வந்து கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது, கீரை, வாழை போன்ற தாவரத்தின் அடி நம்மளுக்கு தெரியும் தண்டு. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, கீரையிலும் தண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் வாழை தண்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அது ரெண்டுத்தையுமே நம்ம சாப்பிட்றோம். நல்லா அது ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நம்ம சாப்பிட்டு அது தண்டு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு குத்திச்செடி, புதர் முதலியவற்றின் அடி வந்து தூறு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குத்திச்செடி, புதர் முதலியவற்றின் அடி வந்து தூறு. சோளம், கம்பு போன்றவற்றின் அடிப்பகுதி தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கே தெரியும், கிராமப்புறத்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு தான் சோளத்தட்டு, கம்பு தட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது, கரும்பின் அடி வந்து கழி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பில்லு ரெண்டு பில்லு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கரும்பு வந்து ஒரு பில்லு கொடு, ரெண்டு பில்லு கொடுன்னு. பட் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கழி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் மூங்கிலின் அடி, அதையும் நம்ம பில்லுன்னு தான் சொல்லுவோம். பட் ஆனால் அதுக்கு வந்து கழை அப்படின்னு சொல்றாங்க. கரும்பின் அடினா கழி, மூங்கிலின் அடினா கழை. சரிங்களா? நெக்ஸ்ட் புலி வேம்புவின் அடிப்பகுதி அடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புளிய மரத்து அடி அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம். புளிய அதாவது புளியின் அடி, வேப்ப மரத்தின் அடி அப்படின்னு தான் சொல்லுவோம். அடி மரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை வந்து கவை எனப்படும். சரிங்களா? அதாவது அடி மரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை வந்து கவை. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, வரிசைப்படுத்துக, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் வந்து கவை. சரிங்களா? கவையிலிருந்து பிரியுது வந்து கொம்பு அல்லது கொப்பு, கொப்புலிருந்து கிளை, கிளையிலிருந்து சினை, சினையிலிருந்து போத்து, போத்துலேருந்து குச்சி, குச்சியிலேருந்து இணுக்கு. சரிங்களா? ஃபார் இதுக்கு என்ன எடுத்துக்கிறீங்க எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எடுத்துக்கோங்க, என்னது அது, இந்த முருங்கை மரம். முருங்கை மரம் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துங்க. அது ஸ்ட்ராங் இல்லாத தான், பட் இருந்தாலும் அதில் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இணுக்கும் அந்த கீரையை வந்து கிராமப்புறத்தில் என்ன சொல்லுவோம்னா, கொஞ்சம் அந்த ஒரு ஒரு கீரையாக வந்து இணுக்கிங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. உடைக்காதீங்க, கலகலையாக உடைக்காதீங்க, இணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதை வச்சு எடுத்துப்போங்க. அதாவது அடி, அடியிலேருந்து வந்தது தான் வந்து கவை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் கொம்பு, அப்புறம் கிளை, அப்புறம் சினை, அப்புறம் போத்து, நெக்ஸ்ட் வந்து குச்சி, அப்புறம் இணுக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து அந்த எந்த மரம், முருங்கை மரத்தை வச்சு சொன்னால் கரெக்டாக வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதினாலாவது பாருங்க, காய்ந்த குச்சி வந்து சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமப்புறத்தில் யூஸ் பண்ணுறது தான் சுள்ளி ஏற்றுனுவாங்க அப்படின்னு. காய்ந்த குச்சி வந்து சுள்ளி. காய்ந்த தாள் தோகை இதெல்லாம் வந்து சண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. காய்ந்த தாள் தோகை இதெல்லாம் வந்து சண்டு. நெக்ஸ்ட்டு வேம்பு புளியின் கொழுந்து வந்து கொழுந்து அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. சரிங்களா? வேப்ப மரம் புளிய மரத்தினுடைய அடி வந்து அடின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வேம்பு புளியின் கொழுந்து வந்து கொழுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. பதினேழாவது கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை. கம்பி கடு அதாவது கரும்பினுடைய அடிப்பகுதி கழி அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை. பதினெட்டாவது மரஞ்செடியின் நின்று பூ கீழே விழுதல் வந்து வி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மரஞ்செடியின் நின்று பூ கீழே விழுதல் வி. பத்தொன்பதாவது பூவின் வாடிய நிலை வந்து செம்மல். பூவின் வாடிய நிலை செம்மல். சரிங்களா? பூவின் தோற்ற நிலை அரும்பு. நம்மளுக்கு தெரியும் பூவினுடைய தோற்ற நிலை எப்பவுமே அரும்பு எடுக்கும், அப்புறம் தான் வந்து மலரும் அல்லது அலர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பூவின் விரிய தொடங்கும் நிலை வந்து போது. சரிங்களா? விரிய தொடங்கும், அதாவது சண்டுக்கும் மலர்ந்திருக்கிறதுக்கும் அந்த நடுப்பகுதி வந்து போது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது பாருங்க, சொல் ஆராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமானார் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். சொல்லாராய்ச்சியில பாவனார் தான் சிறந்தவர், அவரே வியந்த பெருமானார் யார் அப்படின்னு சொல்றாங்கன்னா ரா இளங்குமரனார். இருபத்தி மூணாவது திருவள்ளுவருக்கு திருச்சி அல்லூரில் தவச்சாலை அமைத்தவர் ரா இளங்குமரனார். திருவள்ளுவருக்கு திருச்சி அல்லூரில் தவச்சாலை அமைத்தவர் ரா இளங்குமரனார். நெக்ஸ்ட் பாருங்க இருபத்தி நாலாவது பாவனார் நூலகம் அமைத்தவர் ரா இளங்குமரனார். இது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்சியில் வந்து திருவள்ளுவருக்கு தவச்சாலை, பாவனருக்கு நூலகம், இதெல்லாம் யார் அமைச்சதுன்னா ரா இளங்குமரனார். நெக்ஸ்ட் இருபத்தி ஐந்தாவது பாருங்க, விழிகளை இழி இழிக்க நேரிட்டாலும் சாரி விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழினை இழக்க விடக்கூடாது என்று எண்ணியவர் வந்து ரா இளங்குமரனார். சரிங்களா? ஸோ தன்னுடைய கண்ணு இழந்தா கூட பரவாயில்ல, தன்னுடைய தமிழ் வந்து இழக்கூடாது அப்படின்னு நினைச்சவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். இருபத்தி ஆறாவது பாருங்க, இளங்குமரனாரின் இயற்றிய நூல்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? டோட்டலாக பத்து இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நாலாவது ஞாபகம் வச்சுங்க, அதுதான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவனர் வரலாறு, குண்டலகேசி உரை, புறத்திரட்டு உரை, யாப்பருங்கலம் உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினியார் உரை, தேவநேயம். இதில் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது எது எதுனா பாவனாரும் தேவநேயம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
இலக்கண வரலாறு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி தமிழ் திரு அதாவது திருக்குறள் தமிழ் மரபுரை, தமிழ் இசை தனித்தமிழ், இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். குண்டலகேசி ஈஸியாக ஞாபகம் இருக்கும். எல்லாமே ஓரளவு ஞாபகம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கேர்ஃபுல்லாக இதில் அட்லீஸ்ட் நாலாவது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது பாருங்கள். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா இளங்குமரனார். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கற்றுக்கொண்டவர் இளங்குமரனார். இருபத்தி எட்டாவது, நுழை என்பது இளம் பாக்கு வந்து நுழை அப்படின்னு சொல்லுவாங்க. கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு தான் வந்து கச்சல். வடு அப்படின்னா மாப்பிஞ்சு, முசு அப்படின்னா பலா பிஞ்சு, கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு. பொருத்துகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆகையினால தான் நான் இதை பொறுத்துக்கு அப்படியே வச்சேன். சரிங்களா? நுழை என்பது இளம் பாக்கு, கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு தான் வந்து கச்சல், வடு அப்படின்னா மாப்பிஞ்சு வடு, முசு அப்படின்னா பலா பிஞ்சு, கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது பாருங்க. வாழைத்தாட்டின் பகுதி சீப்பு. சரிங்களா? இப்போ நம்ம தலைவார சீப்பெல்லாம் கூட பார்த்தோம் அப்படின்னா மேபி இதை பார்த்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்றது எனக்கு ஒரு எண்ணம். சரிங்களா? வாழைத்தாரின் பகுதி சீப்பு. நெக்ஸ்ட் முப்பதாவது, சுருங்கிய பழத்தினை சிவியல் அப்படின்னு சொல்றாங்க. சுருங்கிய பழத்தினை சிவியல். நெக்ஸ்ட் தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் வந்து தேரைக்காய். சரிங்களா? தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் தேரைக்காய். வீட்டில் கூட தேரெல்லாம் வரக்கூடாது, அந்த வீடு வந்து கெட்டு போயிடும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். ஸோ அப்படியே ஞாபகம் வச்சு, ஸோ கெட்ட காய் வந்து தேரைக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இரு முப்பத்தி ரெண்டாவது, தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் வந்து அல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கேள்விப்படுவோம். சரிங்களா? தேரை மூந்துட்டு இருக்குது தேங்காவை, உள்ளே வந்து நல்லா இல்லை அப்படின்ட்டுலாம் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அது மாதிரி வந்து அது அல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி மூணாவது, தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய். தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய். அதாவது தேங்காய் மாதிரியே இருக்கும், பட் ஆனால் உள்ளே பார்த்தோன்னா தேங்காயே இருக்காது. சரிங்களா? வெறும் அந்த என்ன சொல்கிறது அந்த பஞ்சு மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அது மாதிரி கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய் அப்படின்னுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்டை பெருசாக இருக்கும், உள்ள தேங்காய் குட்டி உண்டி இருக்கும். சரிங்களா? அது ஒன்று. மற்ற காயெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், அதுக்கு வந்து ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி நாலாவது பாருங்கள். வெப்பல் அப்படின்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு வந்து வெப்பல். அழியல் அப்படின்னா குளிர்த்த பழம். சரிங்களா? வெப்பமாக இருந்ததுன்னா வெப்பல். ஸோ கொல கொளுத்த அதாவது குளு குளுத்த பழம் அப்படின்னா அழியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அழுகிய பழம்னா வந்து நாத்தடிக்கிறது அழுகிய பழம். சரிங்களா? நாரிய பழம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் குல குளுத்த அழுகிய பழம் வந்து ஸோ அழுகியல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி ஆறாவது பாருங்க. சொண்டு அப்படின்னா பரதாய், அதாவது பதராய் போன மிளகாய். சரிங்களா? நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நல்ல நிறைய மிளகாய் வந்து பதரா போயிடும். சரிங்களா? அதாவது கிராமப்புறத்தில் சொல்லணும்னா அப்படின்னா வெள்ளாட்டு மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? வெள்ளாட்டு மிளகா வெள்ளை வெள்ளையாக இருக்கும் மிளகா, அதுதான் வந்து பதராய் போன மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து சொண்டு அப்படின்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழாவது, சுரக்காயின் ஒரு சாரி சுரக்காயினுடைய ஓடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா குடுக்கை அப்படி, அது ஒரு குடு மயிர் இருக்கும். சரிங்களா? சுரக்காயினுடைய ஓடு வந்து குடு மயிர் இருக்கும். அதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு கூட அதில் தண்ணி ஏற்றுட்டு ஸோ மூணு பக்கம் சாரி ரெண்டு பக்கம் வந்து ஹோல்ஸு போட்டு நூல் கட்டி அதில் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம். சரிங்களா? தண்ணி தாக ஏற்றும் போது எடுத்து குடிக்கிற அளவுக்கு ஸோ அந்த அளவுக்கு அந்த ஓடு வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும். சரிங்களா? ஸோ சுரக்காயின் ஓடு வந்து குடுக்கை அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி எட்டாவது வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி வந்து கொம்மை. சரிங்களா? வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி வந்து கொம்மை. அவரை துவரை தானிய மணி வகை வந்து முதிரை அப்படின்னு சொல்றாங்க. அவரை துவரை தானிய மணி வகை வந்து முதிரை. ஸோ இப்படி கூட கேட்கலாம். அவரை துவரை தானியத்தை என்னன்னு சொல்றாங்கன்னா மணி வகை அப்படின்னு சொல்றாங்க. புக் பேக் கொஸ்டின் அது. சரிங்களா? நெக்ஸ்ட் நாற்பதாவது பாருங்க. வேம்பு ஆமணக்கு முதலியவற்றின் வித்து வந்து முத்து அப்படின்றாங்க. சரிங்களா? வேம்பு ஆமணக்கு முதலியவற்றின் வித்து வந்து முத்து அப்படின்றாங்க. நாற்பத்தி ஒன்றாவது மா புளி வாழை ஆகியவற்றின் இளநிலை வந்து கன்று. சரிங்களா? மா புளி வாழை முதலியவற்றின் இளநிலை வந்து கன்று. நெக்ஸ்ட் விழாவின் இளநிலை வந்து குட்டி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? விழாவின் விழா மரம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? விழாவின் இளநிலை வந்து குட்டி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணாவது பாருங்க. சம்பா நெல் வகையில் விட்டுது அந்த எப்படி சொல்றது இந்த வகை கொழுந்து அதெல்லாம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பார்ப்போம். நாற்பத்தி மூணாவது சம்பா நெல் வகையில் அறுபது உள்வகைகள் உள்ளன. சரிங்களா? சம்பா நெல் வகையில டோட்டலாக வந்து அறுபது உள்வகைகள் உள்ளன அப்படின்னு தேவநேய பாவாணர் சொல்றாரு. நாற்பத்தி நாலாவது பாருங்க. வரகு குதிரைவாலி காடைக்கண்ணி முதலிய சிறுகூலங்கள் விளையும் ஒரே இடம் வந்து நம்ம தமிழ்நாட்டு தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வரகு குதிரைவாலி காடைக்கண்ணி முதலிய சிறுகோலங்கள் விளையும் ஒரே இடம் தென் தமிழ்நாடு. நாற்பத்தி ஐந்தாவது பாருங்க. ஒரு நாட்டு வளத்திற்கேற்ப அந்நாட்டு மக்களின் டேஸ் அமைந்திருக்கும் அப்படின்னா அறிவொழுக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இது, எல்லாருடைய லைஃபுக்கு தேவையானது ஒன்று. சரிங்களா? ஒரு நாட்டின் வளர்ச்சிற்கேற்ப அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கம் அமைந்திருக்கும். நெக்ஸ்ட் நாற்பத்தி ஆறாவது மொழி ஞாயிறு என்பவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்பவர் தேவநேய பாவாணர். நாற்பத்தி ஏழாவது பாருங்க. திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழி. சரிங்களா? நாற்பத்தி எட்டாவது பாருங்க. தமிழ்ச்சொல் வளம் தேவநேய பாவாணரின் டேஸ் என்னும் நூலில் இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளதுன்னா சொல்லாராய்வு கட்டுரை. புரியுதா? ஸோ தமிழ்ச்சொல் வளம் யார் எழுதுனது அப்படின்னா தேவநேய பாவாணர். அது எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா தேவநேய பாவாணர் இயற்றிய சொல்லாராய்வு கட்டுரை அப்படின்ற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாருங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. அவ்வாறு நடத்தப்பட்ட முதல் மாநாட்டு மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி. அதான் வந்து ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இது மாதிரி வந்து உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய இடம் மலேசியா, அந்த மொழி தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதான் வந்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின் நான் எடுத்துருக்குது. சரிங்களா? இதில் ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் என்பவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் ஐம்பத்தி ரெண்டாவது பாருங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் வந்து பாவாணர். அதாவது தேவநேய பாவாணர் தான் உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் பாவாணர். ஐம்பத்தி மூணாவது பாருங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் வந்து தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் வந்து தேவநேய பாவாணர். ஐம்பத்தி நாலாவது, இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது நம்மளுடைய தாய்மொழி தான். சரிங்களா? அது பார்த்தோம் அப்படின்னா கார்டில்லா அப்படின்ற அந்த நூல். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் போர்ச்சுகீசினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய லிசுபனில் அச்சடிப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி அஞ்சாவது, பன்மொழி புலவர் என போற்றப்பட்டவர் வந்து கா அப்பாதுரையார். பன்மொழி புலவர் என போற்றப்பட்டவர் கா அப்பாதுரையார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிமைனிங் இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இதுவே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வந்துச்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். தயவுசெய்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இதிலிருந்து கொஸ்டின் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் கட்டாயம் Tnpsc நான் படித்து பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்றவங்க கட்டாயம் வந்து இதை நல்லா வந்து எப்படி சொல்கிறது யூஸ் பண்ணிக்க முடியும் உங்களால். சரிங்களா? ஸோ ரிமைனிங் அடுத்த பாட்டும் நம்ம இன்றைக்கே பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த புதிய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.